வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர்களுக்கு உண்டான பலன்கள். ஒன்று முதல் நூறு வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களுக்கு ஒவ்வொரு எண்களுக்கும் தனித்தனி பலன்கள் இருக்கிறது. இதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போற எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எழுபத்தி அஞ்சு. இந்த எழுபத்தி அஞ்சு என்ற எண் எந்த இடத்துல இருந்தால் எந்த மாதிரி பலன்களை தரும், இதைத்தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். அதாவது எழுபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பர் அதை வந்து நம்ம வந்து கூட்டக்கூடாது. அந்த எழுபத்தி அஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அந்த எழுபத்தஞ்சு அப்படின்ற நம்பர் தனி பலன்கள் தரும். அப்ப இந்த எழுபத்தி அஞ்சாம் நம்பர் என்ன பலன்களை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தடைகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அங்க வந்து கொடுக்கும். எது எதுல எப்படி தடைகளை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்பர் எந்த இடத்துல வருது அப்படின்றத நம்ம வந்து முதல்ல எடுக்கணும். இதை எப்படி நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், ஒரு ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஆரம்பம் அப்படின்ற அந்த எழுபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பர் ஆரம்பிக்குது அப்படின்னாக்கும், அந்த ஆரம்பிக்கிற நம்பர் எழுபத்தி அஞ்சாக இருந்தால் அந்த நம்பர் அந்த ஜாதகருக்கு அந்த ஜாதகருக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய விடாது, தடையை ஏற்படுத்தும். இப்ப செஞ்சுக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே வேண்டாம், மெதுவா செஞ்சுக்கலாம், இப்ப என்ன அவசரம் அப்படின்ற மாதிரி ஒரு தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதாவது அந்த ஜாதகருக்கு ஒரு தடையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிடும். அப்ப இந்த எண் எந்த இடத்துல வருதுன்னு நம்ம வந்து பார்க்கணும். அதாவது இந்த போன் நம்பர் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கனாலே அஞ்சு விஷயங்களாக நம்ம வந்து பிரிக்கிறோம். அதாவது தொழில், சொத்து, குழந்தைகள், குடும்பம், ஜாதகர் அப்படின்னு ஐந்து விஷயமாக நம்ம மாத்துறோம். அப்படி ஐந்து விஷயங்களில் எந்த இடத்துல நம்மளுக்கு வருதோ அந்த இடம் சார்ந்த தடைகளை அங்க கொடுக்கும். அதாவது எழுபத்தி அஞ்சு அப்படின்ற எண் அங்க குழந்தை ஸ்தானத்துல அப்படின்ற இடத்துல அங்க வந்து வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் குழந்தைக்கு அங்க வந்து தடையை ஏற்படுத்தும். குழந்தை பிறப்பு அங்க வந்து தடை தாமதத்தை கொடுத்துதான் அங்க வந்து குழந்தை பிறப்பு அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். இதுவே நம்ம ஒரு தொழில் ஸ்தானத்துல அந்த எழுபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பர் அங்க ஏடாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த தொழில் மூலம் வரக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே அங்க தடையை கொடுக்கும். இப்படி எந்த இடத்துல நம்மளுக்கு அந்த எழுபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பர் வருகிறதோ அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை அந்த ஜாதகர் யார் அந்த நம்பரை வச்சிருக்காங்களோ அந்த ஜாதகர் அந்த விஷயத்தை அனுபவிப்பார். அப்ப இதுக்கெல்லாம் சொல்யூஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் சொல்யூஷன் அவரவருடைய ஜாதகத்தை வைத்துதான் நம்ம வந்து சொல்யூஷன் எடுக்க முடியும். ஏதோ ஒரு நம்பரை எடுத்து போட்டு இந்த நம்பர் நல்லா இருக்குங்களா, இதை நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கும் அது தவறு.
அவரவருடைய ஜாதகத்தை வைத்து அவருக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அதன் பிறகு அவர்களுக்கு நம்பர்களை தேர்வு செய்து அதன் பிறகு அந்த நம்பரை கரெக்டாக நம்ம வந்து பயன்படுத்தணும். ஏதோ நம்பரை எடுத்தால் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ கரெக்டாக நம்ம ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னாக்கும் அதை சரிவர நம்ம வந்து செய்தால் மட்டும்தான் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ இந்த எழுபத்தி அஞ்சு அப்படின்ற நம்ம ஒரு பாஸ்வேர்டு எண்களை இவங்க பயன்படுத்தினாலும் அந்த பாஸ்வேர்டு எண்களும் அவர்களுக்கு வேலை செய்யும். எழுபத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர்களுடைய பிறந்த வருடத்தை கூட அவங்க வந்து மென்ஷன் பண்ணுவாங்க ஒவ்வொருத்தவங்க. அப்ப அந்த எழுபத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு அப்படின்ற எண் யார் வைத்து பயன்படுத்துகிறார்களோ அல்லது பாஸ்வேர்டு எண்களாக அங்க பயன்படுத்தினாலும் அங்க வந்து பிரச்சனையை தரும். அப்ப பாஸ்வேர்டு எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நம்ம ஒரு பாஸ்வேர்டு அப்படின்னாக்கும் ஏடிஎம் பின் நம்பராக நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னாக்கும் அந்த ஏடிஎம் பின் நம்பர்ல இந்த நம்பரை நம்ம பயன்படுத்தும் போது அதுவும் அங்க வந்து பிரச்சனையை தரும். அப்ப எழுபத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இருபத்தி நாலு. அப்ப இந்த நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தும் போது இப்ப நான் சொல்லக்கூடிய எண்களை யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு மொத்தத்தில் கடன் தான் மிச்சம் அப்படின்ற மாதிரி தான் அங்க போயிட்டு இருக்கு. எவ்வளவுதான் நம்ம சம்பாதிச்சாலும் அங்க வந்து கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இங்க உருவாக்கிறோம். இப்படித்தான் எண்களை நாம் எப்படி எந்த இடத்துல எப்படி பயன்படுத்துன்ற ஒரு கணக்கு இருக்கிறது. நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒரு நம்பரை எடுத்து இது எப்படிங்க சார் இது எப்படிங்க சார் அப்படின்னு கேட்க வேண்டாம். அப்ப இந்த எண்களை எந்த இடத்துல நம்ம பயன்படுத்தும் போது அதை சார்ந்த பலன் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம வைத்திருக்கக்கூடிய மொபைல்லையோ அல்லது நம்ம வைத்திருக்கக்கூடிய வண்டி எண்களாக கூட இருக்கலாம். இப்ப வண்டி எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு எழுபத்தஞ்சுன்னு ரொம்ப பேர் வச்சிருப்பாங்க. அப்ப எழுபத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு அப்படின்னாக்கும் அது ஃபேன்சி நம்பர்னு எடுத்திருப்பாங்க. அதுவும் பணம் கொடுத்து தான் எடுத்திருப்பாங்க. அப்ப அந்த பணம் கொடுத்து எடுத்தாலும் கூட அங்க வந்து வேலை செய்யுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நம்பருக்கு உண்டான வேலைகளை அங்க செய்யும். அப்ப ஒரு நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது தன்னுடைய வேலையை சரியாக செய்து கொண்டிருக்கிறது. அதை யாருமே வந்து நம்ம வந்து கணக்குல எடுக்கிறது இல்லை. இந்த நம்பர் தான் நம்மளுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யுமா அப்படின்ற மாதிரி தான் இது வரைக்கும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி நம்ம எடுக்கவே கூடாது. எண்கள் இங்க கிரகங்களாக நம்மளுக்கு வந்து வேலை செய்து கொண்டிருக்கு. அப்ப அந்த எண்களை நாம் கிரகங்களாக வேலை செய்தால் அதை நம்முடைய ஜாதகத்தை வைத்து அதில் இருக்கக்கூடிய கிரகங்களை நாம் எடுத்து எந்த கிரகம் நமக்கு அதாவது லாபத்தை கொடுக்கும் என்பதை பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் நாம் எண்களை பயன்படுத்தினால் மட்டும்தான் அடுத்த கட்ட வாழ்க்கையில வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியும். ஏதோ ஒரு நம்பரை நம்ம எடுத்தோம் பயன்படுத்துறோம் அப்படின்னாக்கும் அது நம்மளுக்கு சிறப்பாக இருக்காது. சரிங்களா? இப்படித்தான் எண்கள் ஒவ்வொரு எண்களுக்கும் தனித்தனி சிறப்புகளும் இருக்கிறது. அப்ப இந்த எண்களை எல்லாம் நம்ம வந்து எழுபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பரை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு நல்ல எண்களை நம்மளுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதற்கு பிறகு நம்ம வந்து நம்பர்களை தேர்வு செய்து கொடுக்குறோம். அப்படி எடுத்து நம்ம வந்து பயன்படுத்தும் போது தான் இந்த நம்பர்கள் நமக்கு வேலை செய்யும். சரிங்களா? இந்த வீடியோ எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.